இனிய வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள பன்னிரண்டு வயது பள்ளி மாணவி, இவருடைய தொகுப்பை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கிருஷ்ணகிரியில் பன்னிரண்டு வயது பள்ளி மாணவியை நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியும் போலி என்சிசி பயிற்சியாளர் சிவராமன் என்கின்ற காம கொடூரன் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள நிகழ்வு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த வழக்கில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை மாவட்ட நிர்வாகம் எடுத்த நடவடிக்கையால் சிவராமன், பள்ளியின் தாளாளர், முதல்வர், ஆசிரியர்கள், போலி பயிற்சியாளர்கள் உட்பட பதினோரு பேரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கே எம் சரயு ஐஏஎஸ் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு தங்கதுரை ஐபிஎஸ் இவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேபோல் இவ்வழக்கில் சிறையில் பதினோரு பேருக்கு விரைந்து தண்டனை பெற்று தர வேண்டும். சிவராமன் போன்றவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதன் மூலம் பள்ளி மாணவிகள், சிறுமிகளிடம் தவறான எண்ணத்துடன் நெருங்க நினைப்பவர்களுக்கு பய உணர்வை ஏற்படுத்த வேண்டும். பள்ளி மாணவிகள், பெண் குழந்தைகள் தங்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் ஏற்பட்டால் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்கின்ற தொலைபேசி எண்ணில் தைரியமாக புகார் அளிக்க முன்வர வேண்டும். நன்றி, வணக்கம்.